நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறன்றது பார்த்தீங்கன்னா, ராம நவமி என்னைக்கு வருது, விரதம் இருக்கிறதுக்கான பலன்கள் என்னன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராம நவமி ஒவ்வொரு ஆண்டும் சைத்திர மாதத்தின் சுக்ல பட்சத்தின் ஒன்பதாவது நாளில் கொண்டாடப்படுகின்றது. மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக கருதப்படுவது ஸ்ரீ ராம அவதாரம். சித்திரை மாதம் வளர்ப்பிறையில் வரும் ஒன்பதாவது திதியான நவமி திதியில் ஸ்ரீராமர் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. தசரத சக்கரவர்த்தி செய்த பெரும் வேள்வியின் பலனாக மகாவிஷ்ணுவே மகனாக அடையும் பாக்கியத்தை பெற்றார். திருமால் எடுத்த மனித அவதாரம் ராம அவதாரம்தான். ஸ்ரீராமர் அவதரித்த நன்னாளையே ஸ்ரீராம நவமி திருநாளாக கொண்டாடப்படுகின்றோம். மனிதன் எப்படி வாழ வேண்டும், எத்தனை கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் ஒழுக்க நெறியை தவறக்கூடாது, அறத்தின் வழியிலே வாழ வேண்டும் மனித குலத்திற்கு கற்றுக் கொடுத்ததுதான் ராம அவதாரம். அஷ்டமி நவமி தினங்களில் எந்த நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். இதனால் கவலையுற்ற அஷ்டமி நவமி ஆகிய இரு திதிகளும் மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குறைகளை கூறினர். அதற்கு விஷ்ணு பகவான் உங்களை மதிக்கும் நாள் வரும் என்று உறுதியளித்தார். அதன்படி வாசுதேவர் தேவகி மகனாக அஷ்டமி திதி கிருஷ்ணர் தோன்றினார். நவமி திதியில் தசரதர் கோசலை தம்பதியருக்கு மகனாக நவமியின் ராமபிரான் அவதரித்தார். அன்றைய நாள் நவமியாக கொண்டாடப்படுகின்றது. ராம நவமி என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா, நம்ம நவமி திதி இருக்கும் பொழுது தான் ராம நவமி கொண்டாட வேண்டும். நவமி திதி ஆரம்பிக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஐந்தாம் தேதி மாலை ஏழு இருபத்தி ஆறு மணிக்கு தொடங்கி நவமி திதி முடியும் நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆறாம் தேதி ஏழு இருபத்தி மூன்று மணிக்கு முடிகின்றது. ராம நவமி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாட வேண்டும். ராம நவமி அன்று நம்ம விரதம் இருந்து பூஜை செய்தால் அதற்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராம நவமி பூஜையை நம்ம வீட்டில் செய்யும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவார்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்தில் நலம் பெருகும், நிம்மதியுடன் வாழ்வார்கள், வறுமை நீங்கும், செல்வம் பெருகும். நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய்கள் நீங்கும். எந்த வேலை செய்தாலும் வெற்றி உண்டாகும்.
ராம நவமி அன்று நம்ம வீட்டில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்றது பார்க்கலாம். இதை நீங்கள் மறந்து போய் கூட இந்த விஷயங்களை செய்யவே கூடாது. நம்ம என்னதான் பூஜைகள் ப விரதம் இருந்தாலும் இந்த விஷயம் செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் இல்லாமல் போகும். அது என்னன்றது பார்க்கலாம். நீங்கள் பூஜை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமும் சரி, அன்னைக்கு ராம நவமி அன்று வீட்டில் வந்து சண்டைன்றது போடவே கூடாது. அபசகுண வார்த்தைகள் பேசக்கூடாது. விட்டுட்டு போயிடுவேன் என்ற வார்த்தையை வந்து மறந்து கூட இந்த வார்த்தையை அன்னைக்கு யூஸ் பண்ணவே கூடாது. வீட்டில் வந்து குப்பைகளை சேகரித்து வைக்கக்கூடாது. இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டாவே போதும். பூஜை முறை பார்க்கலாம். ராம நவமி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு அன்று நாள் முழுவதும் உணவு ஏதும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கும் பொழுது ராமம் நாமம் சொன்னால் புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். வீட்டில் உள்ள ராமர் படத்தை சுத்தம் செய்து மஞ்சள், சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்து பிறகு வாசனை மிகுந்த பூக்கள் அல்லது மாலையை அணிவிக்கலாம். அதன் பிறகு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். ராமர் பட்டாபிஷேக படம் இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்தவை. இதனுடன் பழங்கள், வெற்றிலை பாக்கு சேர்த்து வைக்கலாம். அன்று நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் அல்லது பழங்களை உண்டு நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம். நெய்வேத்தியமாக பால் பாயாசம், பானகம், நீர் மோர், துளசி தீர்த்தம் வைத்து படைக்கலாம். பானகம் வந்து எப்படி செய்யறதுன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து பானகம் எப்படி செய்யறதுன்றது தெரியும். பானகம் செய்ய தெரியாதவங்களுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணீருடைய அளவு அதிகப்படுத்திக்கோங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து பொடிச்சு போட்டுக்கோங்க. அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காய் இடித்து போட்டுக்கோங்க. சுக்கு இருந்தால் அதை கொஞ்சம் சின்ன பீஸாக இருந்து தட்டி போட்டுக்கோங்க. அது கூட இப்போ சுக்கு இல்லாத பட்சத்தில் இஞ்சி வந்து தட்டி போட்டுட்டு ஒரு சிலர் வந்து புளியை யூஸ் பண்ணிக்குவாங்க. புளியை வந்து ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு நல்லா கரைச்சி போட்டு அது கூட சேர்த்து இது பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் வந்து புளியை சேர்த்துக்க மாட்டாங்க. ஒரு சின்ன சிட்டிக்கை வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன சிட்டிக்கை அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு சேர்த்துட்டு கலந்து விட்டாவே ஒரு சூப்பரான பானகம் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் பூஜையில் வச்சு நீங்கள் பிரசாதமாக விரதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பானகத்தை உண்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். உணவு வகைகளை என்ன நெய்வேத்தியமாக செய்யலாம்ன்றது பார்த்தீங்கன்னா புளியோதரை, பருப்பு வடை, எலுமிச்சை பழம் சாதம் வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். பருப்பு வடையை வந்து பார்த்தீங்கன்னா உளுத்த வடையாக இருந்தாலும் சரி, பருப்பு வடையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை என்ன பண்ணணும், ஒரு கோர்த்து வைக்கணும். ஏன்னா வந்து அனுமனுக்கு வந்து கோர்த்து வச்சு நம்ம பூஜை செய்யும் பொழுது அந்த மாதிரி வச்சாதான் வந்து அவர் ஏற்றுக்குவாருன்றது அர்த்தம். நம்ம வெறுமனே வைக்காமல் ஒரு நூல் போட்டு அந்த வடையெல்லாம் கோத்த மாதிரி தட்டில் நம்ம வச்சு பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா துளசி இலை, பானகம், வாழைப்பழம் வச்சு பூஜை செய்யலாம். இது எதுவுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பானகம், நீர்மோர் ரெடி பண்ணிவிட்டு ஒரு துளசி இலை, இனிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை அல்லது கற்கண்டு வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். அதுவும் என்னால் முடியாதுன்றத பட்சத்தில் ஒரு கைப்பிடி துளசி இலை, ஒரு டம்ளர் காய்ச்சின பால், கல்கண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சு பூஜை செஞ்சீங்கன்னாவே அந்த பூஜைக்கான பலன்கள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். பூஜையின் பொழுது ராமாயணம், சுந்தரகாண்டம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். எதுவும் சொல்ல முடியாதவர்கள் ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதலாம், ஆயிரத்தி எட்டு முறை எழுதலாம் அல்லது சொல்லவும் செய்யலாம். ஸ்ரீ சீதாராம ஜெயம் என்று சொல்லலாம், எழுதவும் செய்யலாம். இதனால் ராமர், சீதா, ஆஞ்சநேயர் ஆகிய மூன்று பேரின் அருளும் கிடைக்கும். ஸ்ரீராம நவமி அன்று விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுவதும் படிக்க வேண்டும். உங்களால் முழுவதும் படிக்க முடியவில்லை என்றால் இந்த மந்திரத்தை சொன்னாலே பொழுதும் அந்த மந்திரம் முழுவதும் படித்த பலன்களை நமக்கு கிடைத்துவிடும். அது என்ன மந்திரம் என்றது பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமம் தத்துஷ்யம் ஸ்ரீ ராம நாம வரானே என்ற மந்திரத்தை விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுவதையும் பாராயணம் செய்த பலன்கள் கிடைக்கும் என்று சிவபெருமானே பார்வதி தேவியிடம் கூறியதாக சொல்லப்படுகின்றது புராணங்களில். அதன் பிறகு மாலை நேரத்தில் அருகில் உள்ள ராமர் கோவில் அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபாடு செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். நவமி அன்று தானம் வழங்குவது மிகவும் சிறப்பு. அன்று அன்னதானம் செய்யலாம் அல்லது நீர், மோர், குடை, விசிறி போன்ற பொருட்களும் தானம் கொடுக்கலாம். இதனால் மிகவும் புண்ணிய பலன்களை நமக்கு நம்முடைய சந்ததிகளுக்கு பெற்றுத்தரும் என்பது ஐதீகம். ராம நவமியில் பூஜை செய்து ராமரை வழிபட்டால் உங்களின் கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயம் ராமர் செவிசாய்த்து அவற்றை நிறைவேற்றி வைப்பார் என்பது நம்பிக்கை. குழந்தை இல்லாதவர்களுக்கு ராம ராம நவமி அன்று விரதம் இருந்தால் நிச்சயம் அந்த கிருஷ்ணரே பிறப்பார் என்பது ஐதீகம். பிரிந்த தம்பதியினர் இந்த பூஜைகள் செய்யும் பொழுது ஒற்றுமையுடன் வாழ்வார்கள். பிரிந்த தம்பதியர்கள் கூடிய விரைவில் வந்து சேர்வாங்க அப்படின்றது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.